எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் இயல். என் பேரை சொன்னால் பல பேருக்கும் தெரியும்னா கூட நல்ல பத்திரிகை ஆசிரியர் இயல்னு சொன்னால் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. என்ன தெரியுமா தெரியாதாங்கிறது இல்லை விஷயம். இந்த படத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்க என்ன மாதிரியே பெண்கள். இவங்கெல்லாம் சத்தம் இல்லாமல் ஒரு முத்தங்கிற மாதிரி ஒரு விஷயத்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ளேயே இருந்து செஞ்சு தமிழ்நாடு அளவில் பேர் வாங்கியிருக்காங்க. அது என்னன்னு சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஊர் முழுக்க இப்போ தண்ணீர் பந்தல் வச்சுருக்காங்க. இது கோயில் திருவிழாவில் வைக்கிற தண்ணீர் பந்தல் இல்லை, கோடைக்கால தண்ணீர் பந்தல். இந்த கோடை காலத்தில் மக்கள் குடிதண்ணீர் கிடைக்காம அவதிப்படுறதை பார்த்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆங்காங்கே ஏதோ அவங்கவுங்களுக்கு முடிஞ்ச வசதியில் தண்ணீர் பந்தல் வச்சு மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஆளுங்கட்சியான திமுக, அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மதிமுக, காங்கிரஸ் கட்சி, எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக சார்பில் எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் என்ன சிறப்புன்னா, ஆளுங்கட்சிக்காரங்க வச்சிருக்கிற தண்ணீர் பந்தலை விட எதிர்கட்சியான அதிமுக சார்பில் வச்சிருக்க தண்ணீர் பந்தல் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும் குடிதண்ணீர் மட்டும் இல்லாமல் சர்பத்து, மோர்லாம் கூட கொடுக்குறாங்க. ஆனால் அதிமுக சார்பில் வச்சிருக்கிற இந்த கோடைக்கால தண்ணீர் பந்தலில் தண்ணீரை விட மோர், சர்பத்து, பானக்கம், பலாச்சொலை, வெள்ளரிக்காய், நுங்கு, இளநீர், தர்பூசணி பழம்னு விதவிதமாக கொடுக்குறாங்க. இதை பார்த்த பயனாளிங்க அதிமுக தண்ணீர் பந்தல் எங்கே இருக்குன்னு தேடி தேடி போய் குடிக்கிறாங்க. பழங்களையும் நிரப்பிக்கிறாங்க. எல்லா தண்ணீர் பந்தலும் அந்தந்த கட்சிக்காரங்க பொறுப்பில் இருக்கிறவங்க செலவு ஏற்றுக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் அது தண்ணியோ மோரோ பழச்சாரோ எது கொடுத்தாலும் அது சேவை தாங்க. அந்த சேவையை செய்ய ஆண்கள் மட்டும்தான் வரணுமா, பெண்கள் நாங்கள் வரக்கூடாதான்னு முதல் குரல் கொடுத்தது இந்த அதிமுக மகளிர் அணிதாங்க. என்னம்மா இப்படி பஞ்சிங்களேமான்னு கேட்ட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சரி தாராளமாக செஞ்சுக்கோங்கன்னு தலையாட்டிட்டாங்க. அப்புறம் என்ன, மாவட்ட மகளிரணி செயலாளராக இருக்கிற அன்னலட்சுமி தலைமையில் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்ட இந்த பெண்கள்லாம் சேர்ந்து புதுக்கோட்டையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற kattiyavayalங்கிற இடத்துல முழுக்க பெண்களே ஒன்று சேர்ந்து ஒரு தண்ணீர் பந்தல் அமைச்சு அதில் பார்த்தா வெறும் மோரும் நீரும் இல்லாமல் பழங்கள், வெள்ளரிக்காய்கள்னு மக்களுக்கு கொடுத்து ரொம்பவே மக்களை தங்க பக்கம் ஈர்த்துக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது கூட தமிழ்நாட்டிலேயே புதுக்கோட்டை மாவட்டத்து பெண்கள் தான் செஞ்சுருக்காங்க. நான் கேள்விப்பட்டதை என்னோட வச்சுக்கிட்டா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தாங்க இந்த விஷயத்தை உங்ககிட்டையும் பகிர்ந்துக்கிட்டேன்.